வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வது நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இங்கே பாருங்களேன், வெறும் மடவ மீனுங்க. சின்ன சின்ன மடவ மீன் வந்து இந்த மீன் வந்து எந்த அளவுக்கு நிற்கிது பாருங்கள். இது வந்து ஒரு குளத்துலையோ இல்லை வந்து இதை வந்து வளர்க்குற இடத்துலையோ இவ்வளோ மீன் இல்லைங்க. பொதுவான இப்போ அந்த அந்த மீனுக்கு கீழே கூட மீன்லாம் பெரிய பெரிய மீன்லாம் நிற்கிதுங்க. அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னு தெரியல. இப்போ நம்ம நிற்கிறது காரைக்கால். காரைக்காலில் வந்து ரயில்வே பாலம், காரைக்கால் பீச்சுக்கு போகிற வழியில் காரைக்கால் துறைமுகம் வந்து கடல்லேருந்து உள்ளே வர்ற அந்த இதில் தாங்க நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல அந்த ரயில்வே பாலம், இந்த ரயில்வே பாலத்துக்கு கீழே தான் இன்றைக்கி நம்ம பிரியாணி இருக்குல்ல, அந்த பிரியாணியை இறையாக யூஸ் பண்ணி அதுக்கப்புறம் பரோட்டா செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மாவை வச்சு இன்றைக்கி மடவ மீனை பிடிக்க போகிறாங்க. அதுவும் பெரிய பெரிய மடவ மீனை பிடிக்க போகிறாங்க. பிடிக்க போகிற இடம் இங்கே பாருங்கள், ட்ரெயின் போய்கிட்டே இருக்கா, ட்ரெயின் போய்கிட்டே இருக்கா. அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா ஒரு மூணு பேர் நின்று என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். இந்த மூணு பேரும் மீன் பிடிக்கிறதுக்காக தயாராகிட்டு இருக்காங்கங்க. இவங்க என்ன பண்ண போகிறாங்க, எப்படி மீன் பிடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இப்போ சிகப்பு கலர் சட்டை போட்ட அந்த அண்ணன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மைதா மாவு அள்ளி தண்ணியில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இது, நம்ம காசு போட்டு வாங்கி வாங்குகிற மைதா மாவு அள்ளி தண்ணியில் போடுறாங்களே அப்படின்னு ஒரு மாதிரி தெரிஞ்சாலும், இந்த மைதா மாவை எதுக்காக தண்ணியில் போடுறாங்க அப்படின்னா, அந்த மீன் கூட்டம், மடவ மீன் கூட்டத்தை ஒரே இடத்துல சேர்க்கறதுக்காக ஃபஸ்ட்டு மைதா மாவு அள்ளி தண்ணியில் போட்டாங்க. சரி, மைதா மாவு கூட நம்ம ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னுங்கிறது தாங்க ரொம்ப பெரிய ஆச்சரியம். பக்கெட்டில் உள்ள மைதா மாவு தேவையான அளவுக்கு அவங்க அள்ளிக்கிட்டாங்க. அந்த மாதிரி மைதா மாவு தேவையான அளவுக்கு அவங்க, அதாவது அந்த மைதா மாவை வச்சு தான் மீன் பிடிக்க போகிறாங்க போல். அதனால் அந்த மைதா மாவு அள்ளுனத்துக்கு பிறகு ஷா சாக்கில் இருந்து ஒரு விஷயம் எடுத்தாங்க. அதுதாங்க ரொம்ப பெரிய சூப்பரான விஷயம். அதுக்கு முன்னாடி இப்போ ஒரு மீன் மாட்டி தப்பிச்சு போயிடுச்சா, இங்கே பாருங்களேன், அவங்க இப்போ கையில் எடுத்து கொட்டுறது என்னன்னு தெரியுதா? பிரியாணிங்க. பிரியாணியை போட்டு மீனை இழுத்து அந்த பிரியாணிக்கு, இந்த சாக்கில் உள்ளதும் பிரியாணி தாங்க, சாக்கில் உள்ளதும் பிரியாணி தான். இந்த பிரியாணியை வச்சு இன்றைக்கி மடவ மீன் பிடிக்க போகிறாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரொம்ப புதுசாக இருக்க போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் மடவ மீன் பிடிக்கிறத எவ்வளவோ வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மெத்தடில் தான் பிடிப்பாங்கனுங்கிறத இன்றைக்கி நம்ம காமிக்கிறோங்க. பிரியாணி வேஸ்ட்டு பிரியாணி, அது இல்லாமல் மைதா மாவு எல்லாத்தையுமே போட்டு ஒரே இதாக மிக்ஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்களேன், ஒரு ஒரு மீனை பாருங்களேன் எவ்வளோ பெருசுன்னு. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ண மாவை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே, மாவை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அந்த மீன் வந்துருச்சு. அதனால் ஃபஸ்ட்டு அந்த மீனை வந்து பிடிச்சி பிடிக்கிறாங்க பாருங்கள். அடுத்தது என்ன பண்ணுவாங்க, நீங்களும் உங்கள் சைடில் ரிவரு இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் வந்து அந்த இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், மீன் கண்டிப்பாக பிடிக்கலாம். அந்த மாதிரி பிரியாணி அந்த மைதா மாவு எல்லாத்தையுமே கலந்ததை ஒரு இடத்துல அவங்க மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னுங்கிற இடத்துல தூக்கி போடுறாங்க. அந்த தூக்கி போடுற இடத்துல மீன் வந்து தூ சுற்றிலும் மீன் நிறைய வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு கம்பில் தூண்டில் அணைச்சி அந்த தூண்டில் ஒரு கம்பில் நாலு தூண்டில் நாலு தூண்டிலே அந்த தூண்டில் எப்படி அணைக்கிறதுனுங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அந்த தூண்டிலில் மேலே ஒரு தூண்டில், அந்த தூண்டிலில் மைதா மாவை நல்லா பரோட்டா போடுற அளவுக்கு பதத்தில் எடுத்துக்கிட்டு அதை நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சு அந்த பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு கையில் இங்கே பாருங்களேன், போட்டதும் எல்லாம் ரெடி பண்ணோடனே மீன் கொத்த ஆரம்பிச்சிருச்சிங்க. இப்போ நம்ம தூரத்தில் இருந்து இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம் எப்படி மீன் பிடிக்கிறாங்க, என் என்ன மீன், எவ்வளோ எவ்வளோ பெரிய மீனை பிடிக்கிறாங்க. ஆனால் இதில் பிடிக்கிறது எல்லாமே மடவ மீன் தாங்க. இந்த மடவ மீனை உங்கள் ஏரியாவில் என்ன சொல்லுவீங்க அப்படின்னு தெரியல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் மீன் பிடிக்கிறத என்ஜாய் பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிட்டியா?
ம் ம்
பிடிச்சிட்டியா?
ம் ம் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
இது அதை எடு, இது விட்டுரு.
அப்படியே அந்த முள்ளை அவர் கையில் கொடுத்துட்டு மீனை பற்றி விடு ஃபஸ்ட்டு. மீனை பெற்று விட்டுனா வந்துடும்.
ஆ, மீன் மீனை மீனை எடு ஃபஸ்ட்டு.
போட்டு என் போட்டு அங்கே தான் கிடக்கு, கொண்டு வந்து கட்டி விடுவோன்ட்டான்.
இல்லைங்க, வீடியோ எடுத்துங்க, ரெக்கார்டு கூட வீடியோ எடுங்க.
பிடிச்சிட்டியா?
ஆ ஆ ஆ ஏய் துள்ளுது, வெளியே விழுந்துட போகுது.
ஜஸ்ட் மிஸ்ஸு, தூண்டி வச்சு தள்ளி விட்டேன்.
அதான் சொன்னான்.
வா வா வா, நிதானம் வா. ம், பத்து நிமிஷம் அந்த ட்ரம் எடுத்துருவா. ஆ சரி, ஏதோ ஒன்று எடுத்துருவா. விட்டு விட்டு விட்டு.
போது போது போது.
ஆஹா, நல்ல வேலை.
ஏன்
கயிறில் மாட்டேன்.
அது பிரச்சனை இல்லை, அதை எடுத்துக்கலாம். மீன்
ஏய் ஏய் ஏய்
பெருசெல்லாம் போயிடுச்சு போயிடுச்சு.
ம் புரியல.
பெருசெல்லாம் போயிடுச்சு.
பெருசு
குடி ஆட்டா ஆட்டாத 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 ஆட்டா ஆட்டாத.
சுற்றி வளையுதுப்பா, வேற ஒன்றும் இல்லை.
வேலை
ஏய் ஏய்
போயிடுச்சு அந்த பக்கம்.
இந்த பக்கம் விழுந்துருச்சு.
நான் தான் உனக்கு நரம்பு ஆட்டாதான் மெதுவாக தூக்கணும்.
ஆட்டில் போடுறதுக்குள்ள அது அதனால போயிடுச்சு.
இல்லையா, இங்கே டம்மில் போகிறதுக்குள்ள போயிடுச்சு.
சரி.
தண்ணி கம்மியாக கம்மியாக இப்போதான் வெட்டு வந்து விழுந்துக்கினே இருக்கு. பிடிச்சிட்டியா வீடியோ?
ஆ ஆ
குருட்டி
உருட்டி
புளிஞ்சா புளிஞ்சா
இவர் விளையாட்டு தான் காமிச்சிட்டு இருக்காரு.
ஏன் நானாக தெரியுது அது வந்து எனக்கு நான்
அதை பொறிச்சா ஒரு ஆள் தொட்டு இருக்கலாம்.
ரொம்ப அப்படியே கொஞ்சம் எடுத்து
இல்லை இதா அவன் வெங்கடேச போட்டில் பார்ப்பான், அவன் கிடைக்கும்
ஆனால்
வெங்கடேஷ் போட்டில் இருக்காரு. அவங்க தான் இது யூஸ் பண்ணுறாங்க.
இந்த கடையில் இருக்கு பத்து ரூபா.
பத்து ரூபாயா?
ஆ
ஆ சின்ன கட் சின்ன பஞ்சு ஐம்பது ரூபாண்ணா.
எத்து
வரமாட்டாங்க. ஆ ம்.
ஏங்கப்பா நெட்டு ஏறுற மீன் தான் ஏறல.
நீ டப்பால இருக்கா?
விற்கிது நிறையா.
அண்ணா, நீங்கள் இந்த வெட்டு முள் போடுறதுக்கு ஒத்த முள் ரெட்டை முள் கட்டிருந்தீங்கன்னா வச்சுங்க, பதினெட்டில் சின்ன சின்ன கெண்டை இருக்குல்ல.
ம், ஒத்த முள்ளு போட்டுறாங்க. ம் ம்.